அழியா நினைவு. சில இடங்களுக்கெல்லாம் நாம் சென்று பார்ப்போம். வரலாற்று சிறப்புமிக்க இடங்களாக இருக்கும். அவைகளெல்லாம் அழியா நினைவுகளாக இன்று வரை இருக்கின்றது. உதாரணத்திற்கு தாஜ்மஹால் மும்தாஜின் நினைவாக ஷாஜகான் கட்டிய ஒரு கல்லறை தான். இருந்தாலும் அது அவரது நினைவாக அழியாத நினைவாக இருக்கிறது அல்லவா? இந்த நினைவு சின்னங்களும் கூட சில நேரங்களில் அழிவை சந்தித்துவிடும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்குமே தொடக்கமும் உண்டு, முடிவும் உண்டு என்பதுதான் நாம் அறிந்து கொண்ட ஒரு நியாயம். ஆனால் கடவுளுக்கோ கடவுளது வார்த்தைக்கோ தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. அப்படி என்றால் கடவுளின் வார்த்தையை எந்த நினைவு சின்னத்தில், அழியா நினைவு சின்னத்தில் எழுதி வைப்பது? தாளில் எழுதி வைத்தால் அது எரிந்து போகும். பாறைகளில் எழுதி வைத்தால் சுக்கு நூறாகிவிடும். தங்கத்தில் எழுதி வைத்தால் யாராவது திருடி விடுவார்கள். இப்படி இருக்க கடவுளின் வார்த்தையையும் அவரது அன்பையும் எவ்வாறு நாம் அழியா நினைவு சின்னமாக பொருளாக வைப்பது? இன்று எரேமியா சொல்கின்றார், ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அவர் இப்படி சொல்கின்றார், இதோ காலம் வருகின்றது, உங்கள் இதயத்தில் நான் உங்களோடு ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையை எழுதி வையுங்கள் என்று சொல்கின்றார். இதயம் என்பது அன்பிற்கு அடையாளமாக ஒவ்வொரு நாளும் காட்டப்படக்கூடிய ஒரு உள் உறுப்பு. இதயத்தில் யாராவது ஒருவரை பற்றி நினைத்துவிட்டால் அந்த நினைவை அழிக்கவே முடியாது. கடவுளை பற்றி நாம் அவரது நினைவுகளையும் இறை வார்த்தைகளையும் பொறித்து வைத்தால், இதயத்தில் பொறித்து வைத்தால் அந்த நினைவு நீங்கா நினைவாக இருக்கும், அழிக்க முடியாத நினைவாக இருக்கும் என்பது உண்மை. ஆகவே ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசிப்போம், தியானிப்போம். தியானிக்கும் பொழுது இறை வார்த்தையும் ஆண்டவரது எண்ணமும் நமது உள்ளத்திற்குள் செல்லும். அப்படி சென்று விட்டால் அந்த நினைவு அழியா நினைவாக நமது உள்ளத்திற்குள்ளேயே இதயத்தில் இருக்கும் என்கிறார் ஆண்டவர்.